அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டிப்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த குழந்தைங்கள பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் பொறாமையாகவே இருக்கும். நாமளும் சின்ன குழந்தைங்களாவே இருந்துடக்கூடாதா, எதுக்கு தான் பெரியவங்கள ஆனோமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்கள மாதிரி எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும்னா நம்ம உடம்பை வந்து நம்ம வந்து கட்டுப்பாடாக வச்சுக்கணும். இப்போது கொஞ்சம் வயசானால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நோயெல்லாம் உடம்புல எட்டி பார்த்துருது. அந்த மாதிரி நோய் தான் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய்ங்க. இந்த சர்க்கரை நோய் வந்து உடனே சரி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு சூப்பர் டிப்ஸு சொல்ல போகிறேன். இது வந்து நான் ஒன்றும் சும்மா சொல்லலைங்க, என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அனுபவம்னா எனக்கு சர்க்கரை நோய் வந்து நான் ட்ரை பண்ணது இல்லைங்க. எங்கள் பாட்டி எங்கள் மாமி எல்லாம் இந்த ஆயில் இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு kasayam மாதிரி போட்டு குடிச்சு இது வந்து அவங்களுக்கு வந்து சுகர் வந்து இல்லாமல் போனது தாங்க நான் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு ஆச்சரியமாக கூட இருக்குங்க, ஆனால் இது தாங்க உண்மை. நான் ஒன்றும் பொய் சொல்லலை. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் எவ்வளோ லெவலாக இருந்தாலும் அது கம்மியாகுங்க. அது அப்படின்னா தான் கசாயம்னு பார்க்குறீங்களா? அது வந்து என்ன கசாயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சே செய்யலாங்க. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா கொய்யா செடி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கொய்யா இலை, ஃப்ரெஷ்ஷாக கொய்யா இலை இலை எ இலசு கொய்யா இலையை பார்த்து ஒரு ஏழு இலை எட்டு இலையை வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. அதை பறித்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம டீ போடுறோம் பார்த்தீங்களா, காரம் இல்லாத டீ போடுற இதில் பேனில் வந்து போட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு அஞ்சு இலை ஆறு இலை வந்து வேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பட்டை கொஞ்சம் கிராம்பு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி மாதிரி சுண்டி வர மாதிரி நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணும். அது கொதிக்க விட்டு அது கலர் வந்து டிகாஷன் கலரில் வரும், சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நேரம் வெ வச்சுட்டு ஆறிட்ட பிறகு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா டெய்லி வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் இல்லை டூ மந்த்து குடிச்சிட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இதுதாங்க உண்மை. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் அதையும் பாருங்கள்.